அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடல்களுக்கு இடையே திரை. இரண்டு கடல்களுக்கு இடையே கண்களுக்கு தெரியாத தடுப்பு உள்ளது என்றும் இதனால் அவை ஒன்றுடன் ஒன்று இரண்டற கலந்து விடாது என்றும் கூறப்படுகின்றன. இரண்டு கடல்களுக்கு இடையே தடுப்பு உள்ளதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உள்ளனர். பலவிதமான ஆய்வுகளுக்கு பின் அவர்கள் கண்டுபிடித்த இந்த உண்மையை திருக்குரான் அன்றே சொல்லி இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், இரண்டு கடல்கள் சமமாகாது. ஒன்று இனிமையானதும் மற்றொன்று அடர்த்தி குறைந்ததும் அருந்த ஏற்றதுமாகும். அதுவோ உப்பும் கசப்பும் உடையது. ஒவ்வொன்றிலிருந்தும் பசுமையான மாமிசத்தை உண்கின்றீர்கள். நீங்கள் அணுகின்ற ஆபரணத்தை அதிலிருந்தே வெளிப்படுத்துகிறீர்கள். நீங்கள் அவனது அருளை தேடவும் நன்றி செலுத்திடவும் அதை கிழித்து கொண்டு கப்பல்கள் செல்வதை காண்கின்றீர்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இரண்டு கடல்கள் சந்திக்குமாறு அவன் ஏற்படுத்தியுள்ளான். இரண்டுக்கும் இடையே ஒரு திரை உள்ளது, ஒன்றை ஒன்று கடக்காது. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்? சுபஹானல்லாஹ். இதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து வியக்கின்றனர். ஆனால் இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குரான் நமக்கு சொல்லியிருக்கிறது. மத்திய தரைக்கடலும் கருங்கடலும் நிலப்பரப்பால் பிரிக்கப்பட்டிருந்தன. 12,000 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட ஒரு பிரளயத்தின் போது இரண்டும் இணைந்தன. இரண்டு கடல்களும் சந்திக்கும் இடத்தில் இரண்டும் சமமான அடர்த்தியில் இல்லாததால் அடர்த்தி மிகுந்த கடலின் நீர் கீழேயும் அடர்த்தி குறைந்த கடலின் நீர் மேலேயும் சென்று 200 அடி அளவுக்கு ஒன்றின் மேல் ஒன்றாக நிற்கிறது. 12,000 ஆண்டுகள் ஆன பின்பும் அவை ஒன்றாக கலந்து விடவில்லை. அட்லாண்டிக் கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டிருந்தாலும் திடத்திலும் நிறத்திலும் வேறுபட்டு நிற்கின்றன. ஒன்றுடன் ஒன்று கலந்து விடவில்லை. அதுபோல் மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டு உள்ளன. மத்திய தரைக்கடல் அடர்த்தியுடன் வெதுவெதுப்பாக உள்ளதால் அட்லாண்டிக் கடலுடன் சேருமிடத்தில் அதன் மீது 1000 அடிகளுக்கு மேல் அழுத்தி கொண்டு சுமார் 100 மைல்கள் வரை ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பரவி நிற்கின்றது. ஒன்றுடன் ஒன்று கலந்து விடவில்லை. திருக்குரான் இந்த வசனங்களில் நல்ல தண்ணீர் கடலுடன் கலப்பதை பற்றி குறிப்பிடும்போது இரண்டுக்கும் இடையே ஒரு திரையையும் வலுவான தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றது. இரண்டு கடல்கள் சந்திக்கும் போது ஒரு திரை இருப்பதாக கூறிய குரான் கடலுடன் நல்ல தண்ணீர் கலக்கும் போது இரண்டு தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறுகிறது. இதிலும் மிகப்பெரிய அறிவியல் உண்மை அடங்கியுள்ளது. கடலுடன் நல்ல தண்ணீரை கொண்டே ஆறும் சேரும் போது அடர்த்தி வித்தியாசத்தின் காரணமாக மேலே நாம் காட்டியுள்ள ஒரு தடையுடன் உப்பு தண்ணீரில் நல்ல தண்ணீரும் சிறிதளவு சேர்ந்த கலவை ஒன்று உருவாகி அது மற்றொரு தடையாக நிற்கின்றது. சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதை எழுத படிக்க தெரியாத முகமது நபிக்கு எப்படி 14 நூற்றாண்டுகளுக்கு முன் தெரியும்? எனவே திருக்குரான் இறைவனின் வார்த்தை தான் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.